வணக்கம் என் அன்பு செல்வங்களே. இன்றைய காணலாம் கற்கலாம் காணொளியில் நான் நடத்த போகிற பாடம் இதில் வெற்றி பெற என்ற பாட்டு செய்யுள் சுரதா அவர்கள் எழுதியது. இன்றைக்கி பாட்டை நடத்த போகிறேன். ரெடியா நீங்களாம்? கண்டிப்பாக கையில் ஒரு பென்சில் இருக்கணும். ஏன்னா இதில் எடுத்த முதல் பாடலே வந்து உங்களுக்கு மனப்பாட பாட்டு தான், சரியா? அதனால் கண்டிப்பாக கையில் உங்களுக்கு பென்சில் இருக்கணும், ஒரு குறிப்பேடும் இருக்கணும். கவனிக்கிறீங்களா? வகுப்பை பார்க்கலாமா? நேராக நான் பாட்டுக்குள்ளே போயிடுறேன், ஏன்னா இது தொடர்ச்சி தானே, அதனால் நான் பாட்டுக்குள்ளே நேராக போயிடுறேன். ரெடியா? சரி, இதை கவனிங்க. முதல் பாட்டை, அது வந்து மனப்பாட பாட்டு. விண்வேறு விண்வெளியில் இயங்குகின்ற வெண்மதியும் செங்கதிரும் முகிலும் வேறு. விண்வேறு விண்வெளியில் இயங்குகின்ற வெண்மதியும் செங்கதிரும் முகிலும் வேறு. புரியுதா? டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ ஆசிரியர் வந்து செய்யுளுக்கும் உரைநடைக்கும் உள்ள வேறுபாட்டை சொல்கிறதுக்கு தான் இந்த பீடிகையை ஆரம்பிக்கிறார். என்ன, எதை மாதிரியான வேறுபாடு அப்படின்னு சொன்னால், வானம் வேறு இல்லையா? வானம் வேறு. ஆனால் வானத்தில் என்னெல்லாம் இருக்குது? எல்லாம் தான் இருக்குது. சந்திரன் வருது, சூரியன் வருது, நட்சத்திரங்கள் வருது, மேகக்கூட்டங்கள் இருக்குது, எல்லாம் தானமா இருக்குது. அதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து நம்ம வானம்னு சொல்லிட முடியுமா? இல்லை. வானம் என்பது வேறு, வெண்மதி, மதினா சந்திரன், செங்கதிர்னா சூரியன், முகில்னா மேகம். இது எல்லாமே தனித்தனித்தனியாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வஸ்து இல்லையா? அதை பொதுப்படையாக நம்ம விண் என்று சொல்லிவிட முடியாது. அதே மாதிரி மண் வேறு, மண்ணோடு கலந்திருக்கும் மணல் வேறு, பனித்துளியும் மழையும் வேறு. எல்லாத்தையும் நம்ம மண்ணுன்னு சொல்லிட முடியாது. மண்ணோடு கலந்துருக்கு. என்ன? மணல் கலந்திருக்கு, பனித்துளி டியூ ட்ராப்ஸ் மண்ணுக்கு மேலே தான் விழுகுது, மழை அதுவும் மண்ணுக்கு மேலே தான் விழுகுது. அதனால் இது எல்லாத்தையுமே நம்ம மண்ணுன்னு சொல்ல முடியுமா? இல்லை. மண் வேறு, இவையெல்லாம் வேறு, தனித்தனியே வேறு வேறு. புண் வேறு, புண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா? புண் வேறு, வீரர்களின் விழுப்புண் வேறு, புகழ் வேறு, செல்வாக்கு வேறு.
அப்படிதானே? எல்லாத்தையும் நம்ம புண்ணுன்னு சொல்ல முடியுமா? இப்போ வீரர்களுக்கு நமக்கு ஏற்பட்டால் உடம்புல ஏதாவது அடிபட்டால் புண்ணுன்னு சொல்கிறோம். அதுவே ஒரு சோல்ஜர், ஒரு வீரனுக்கு மார்பில் புண் ஏற்பட்டால், சண்டை போடும்போது ஈட்டியோ இல்லை அம்போ மார்பில் குத்தி கிழித்தது என்றால் என்னன்னு சொல்லுவோம்? அதை விழுப்புண் அப்படின்னு சொல்லுவோம். அது பெருமைக்குரியது. அவன் செத்தே போனா கூட, தோத்தே போனா கூட அது அவனுக்கு பெருமையை தான் தரும். ஏன்னா மார்பில் அந்த புண்ணை ஏற்றிருக்கின்றான். அதனால அதை விழுப்புண்ணு சொல்லுவோம். அப்போது அடுத்து என்ன? புறப்புண். விழுப்புண்ணுக்கு ஆப்போசிட்டு புறப்புண். புறப்புண்ணா என்ன? முதுகுல அம்பு குத்துச்சுன்னா அதை ரொம்ப அவமானமாக நினைப்பாங்கம்மா. அவமானமாக நினைப்பாங்க. சங்க காலத்தில் வந்து மன்னர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவமானமாக நினைப்பாங்க. ஏன்னா புறமுதுகு காட்டி ஓடும்போது எவனாவது அம்பை எய்திருந்தாதான் முதுகுல குத்தும். இப்போ கூட நமக்கு ஒரு சொல் வழக்கு இருக்கு இல்லையா, முதுகுல குத்தாத, தைரியம் இருக்குன்னா நேருக்கு நேராக வந்து நின்று என்னோட சண்டை போட்டு நெஞ்சில் குத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. மாரில் வந்து புண் ஏற்பட்டால் அது விழுப்புண், அதுவே முதுகுல ஏற்பட்டால் அது புறப்புண் அப்படின்னு சொல்லுவாங்க. சில புறப்புண்ணில் இருந்த மன்னர்களெல்லாம் அதுக்காக வெட்கி நாணி வடக்கிருந்து உயிர் விட்டுருக்காங்க. அதெல்லாம் ஒரு பெரிய கதை, அதை வேற சந்தர்ப்பங்களில் சொல்கிறேன், சரியா? இப்போ நீங்கள் புண்ணுக்குள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க, வேறுபாடு உண்டு. சாதாரணமாக அடிபட்டு வர்ற புண்ணுக்கும் நமக்கு விழுப்புண்ணுக்கும் அது நிறைய வேறுபாடு இருக்குது. அதுவும் புண்ணு தான், அதுவும் வந்து காயம்தான், ஆனால் அதில் பெருமை இருக்குது. அதே மாதிரி தான் புகழ் வேற, செல்வாக்கு வேற. செல்வாக்குன்னா இன்ஃப்ளூயன்ஸ் தெரியும் இல்லையா? எல்லாமே வேற வேற, வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி காணும் கண் வேறு, கல்வி கண் வேறு. நம்ம பார்க்கக்கூடிய கண்ணுங்கிறது வந்து வேற, ஐஸ் அது வேற. ஆனால் கல்வி கண் அப்படிங்கிறது அது ஞானக்கண், அது வெளியில் தெரியாது, புரியுதா? அது வந்து நமக்கு ஆத்மாக்குள்ளே இருக்கக்கூடியது அந்த கல்விக்கண் என்பது. வள்ளுவர் சொல்றார் இல்லையா, கல்வி கற்காதவனுக்கு கண் இரண்டும் புண்ணு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது காண்பதற்கு மட்டும்தான் பயன்படும், மற்றபடி அது ரெண்டு புண்ணு, அவ்வளவுதான். கல்வி கற்றால்தான் அந்த கண்ணுக்கு மதிப்பு இருக்குன்னு சொல்றார் இல்லையா வள்ளுவர் பெருந்தகை. அதில் புரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்ணுங்கிறது காட்சிக்காக, ஆனால் கல்வி கண்கிறது ஞானக்கண், அறிவுக்கண். அது வந்து வெளியில் தெரியாது, அது வேற. கற்றார் கவிநடையும் உரைநடையும் வேறு வேறு. வந்துட்டாரா பாயிண்ட்டுக்கு? கல்வி கற்றவர்கள், அறிவுடையவர்கள் தரக்கூடிய அறிவானது நீ எழுதுகிற வடிவம் கொண்டு உரைநடையாக எழுதினால் அது வேறு, கவிதையாக எழுதினால் அது வேறு. ரெண்டுமே உரைநடையும் கவிதையும் வேறு வேறு. ரெண்டுக்கும் நடுவில் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது, வேறுபாடுகள் இருக்குது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கவிதை எழுதணும்னு சொல்கிறாரு, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் எழுதுறதெல்லாம் கவிதை ஆகாது. கவிதைக்கு என்று ilakkanam இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கவிதையை எழுதுங்க. இல்லைன்னா அது வெறும் உரைநடை தான் அப்படிங்கிறத சுரதா நமக்கு சொல்கிறார், அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. சரியா? இப்போ புரிஞ்சுதா? இந்த பாட்டு எளிதாக தானே இருக்குது உங்களுக்கு? இன்னும் ஒரு தடவை படிக்கவா? ஏன்னா மனப்பாட பாட்டு இல்லையா அது. படிக்கவா? விண்வேறு விண்வெளியில் இயங்குகின்ற வெண்மதியும் செங்கதிரும் முகிலும் வேறு, மண் வேறு மண்ணோடு கலந்திருக்கும் மணல் வேறு, பனித்துளியும் மழையும் வேறு, புண் வேறு வீரர்களின் விழுப்புண் வேறு, புகழ் வேறு செல்வாக்கு வேறு, காணும் கண் வேறு கல்விக்கண் வேறு, கற்றார் கவிநடையும் உரைநடையும் வேறு வேறு. பாட்டு எளிதாக தானே இருக்கு. இப்போது நான் உங்களுக்கு நேற்று வகுப்பில் வந்து உங்களுக்கு யாப்பு நடத்தியிருக்கேன். அதுக்கு இது ஒரு உதாரணமாக இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், முதல் அடி எத்தனை அடி இருக்குது மொத்தம்? 1 2 3 4 அடி இருக்குது. விண் மண் புண் கண் 4 அடி இருக்குது. ஆனால் அடுத்த அடுத்த வரிகள் பாருங்கள், உள்வாங்கி இருக்குது, உள்ளடக்கி இருக்குது. பார்த்தீங்களா? இதை தான் நான் சொன்னேன். சீர்கள் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை 2 அடியாக எழுதுவாங்கன்னு சொன்னேன்ல. ஆனால் 2 அடியாக எழுத மாட்டாங்க, நேருக்கு நேராக எழுதக்கூடாது. அப்போ அது 8 அடி ஆயிரும் இல்லாமா இந்த பாட்டு? புரியுதா நான் சொல்கிறது? நீங்கள் மனப்பாடம் பண்ணும்போது நிறைய பேர் இந்த மிஸ்டேக்கை பண்ணுவாங்க, நேருக்கு நேராக எழுதிடுவாங்க. எழுதுனா இது 8 அடின்னு ஆகிடும் இல்லாமா? இது 4 அடி தான் இந்த பாட்டு. சீர்கள் அதிகமாக இருக்குது. எத்தனை சீரு? எண்ணு 1 2 3 4 5 6 7 8, 8 சீர் இருக்குது. அதனால தான் நீங்கள் கடைசியில் பாருங்கள், 87ஆம் பக்கத்தில் பாவகைன்னு போட்டு என் சீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம்னு போட்டிருக்காங்களா? இப்போ புரியுதா? ஒவ்வொரு ஒரு சீருங்கிறது ஒரு வேர்டுன்னு சொன்னேன். எண்ணுனீங்கன்னா 8 இருக்கும். அதனால தான் மேலே 4 சீரை கொடுத்துட்டாங்க. அடுத்த கண்டினியூஷனை வந்து கொஞ்சம் உள்வாங்கி அடுத்த 4 சீரை கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இது எல்லாம் சேர்ந்து ஒரு அடின்னு அர்த்தம். நேருக்கு நேராக எழுதுனா அது 2 அடின்னு ஆயிடும். அதனால் அந்த தவறை ஒருபோதும் செய்யாதீங்க. புத்தகத்தில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதன்படியே எழுதுங்கம்மா. அது ஏங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிட்டேன். அதனால் இனிமேல் உங்களுக்கு புரியும் நம்ம ஏன் அந்த மாதிரி எழுதணும் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது பாருங்க, எந்த எழுத்து ஒன்றி வருது பாருங்க. ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருது எல்லா அடியிலையும்.
விண், மண், புண், கண், ரெண்டாவது அடி ஒன்றி வருதா? இன்னி இன்னுன்னு வருதா? அதனால இது என்ன எதுகை இருக்குன்னு சொல்கிறோம். இதை தான் இப்படி தான் நம்ம பாநலத்தில் ஒன்று ஒன்றையும் கண்டுபிடிக்கணுமா. பாட்டில் எதுகை இருக்கா, மோனை இருக்கா, இயைபு இருக்கா, முரண் இருக்கா, இது எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. பாநலம் பாராட்டுதல்ங்கிறது 4 மார்க் அதுதான். இது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணுங்கிறதுக்காக இங்கே உங்களுக்கு நான் சொன்னேன். நான் உங்களுக்கு சொன்ன வாக்குறுதிப்படி உங்களுக்கு கண்டிப்பாக பாநலம் பாராட்டுதல் தனி வீடியோ போடுறேன், விளக்கமாக இன்னும் டீட்டெயில்டாக சொல்லி கொடுக்குறேன். அதை பற்றி இப்போ கவலைப்படாதீங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன், சான்று கொடுத்தேன். அடுத்த பாட்டுக்கு போகலாமா? ஆக்கும் வரை நாம் அதனை அரிசி என்றும் ஆக்கிய பின் சோறு என்றும் சொல்லுகின்றோம். இது எளிதான பாட்டு தான், புரிஞ்சிரும் உங்களுக்கு. சரியா? நம்ம ஒரு சமைக்கிற வரைக்கும் அதை அரிசின்னு சொல்லுவோம். சமைச்சு முடிச்சிட்டோன்னா அதை சோறுன்னு சொல்கிறோம். பக்குவப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம வந்து சோறுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் பூக்கும் வரை அரும்பென்றும் பூத்த பின்பே பூவென்றும் சொல்லுகின்றோம். இது ரெண்டும் வந்து ஓமையாக சொல்லியிருக்காரு அவர், இல்லையா? சமைக்கிற வரைக்கும் அது அரிசி, பூக்கிற வரைக்கும் அது மொட்டு தான். நல்லா பூத்ததுக்கு அப்புறம்தான் அதை பூன்னு சொல்கிறோம், இல்லைன்னா அதை மொட்டுன்னு தானே சொல்கிறோம். புரியுதாம்மா? அது மாதிரி ஓமை கவிஞர் இல்லையா? அதனால் அதை வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறார். நான் என்ன யோசித்தேன்னா, அந்த பூவுக்கும் அரும்புக்கும் நடுவில் இன்னொன்று இருக்குது, இன்னொரு ஒரு வார்த்தை இருக்குது, இலக்கிய வார்த்தை. அது வந்து போது அப்படின்னு சொல்லுவாங்க. போது போது அப்படின்னு சொன்னால் அது வந்து மொட்டுக்கும் மலர்ந்தும் மலராத பூன்னு சொல்கிறாங்க இல்லையா ஒரு பாட்டில், அதுதான் இது. மொட்டுக்கும் மலருக்கும் நடுவே உள்ள அந்த பருவம் தான் போது அப்படின்னு சொல்லுவோம். அதை உங்களுக்கு இந்த இடத்துல சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதுதான் சொல்கிறேன். லேசாக விரிஞ்சிருக்கும்ல, அதை தான் போது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நல்லா பூத்தாதான் அது வந்து பூன்னு சொல்கிறோம். அது மாதிரி சொல்லை சேர்க்கின்ற நேரத்தில் எதுகை மோனை சேர்க்காமல் அடியளவை அறிந்திடாமல் வார்க்கின்ற வடிவம்தான் வசனம். புரியுதா? சொல்லை யாப்பிலக்கணப்படி சேர்த்து எதுகை மோனையெல்லாம் இல்லாமல் நீங்கள் அதை எழுதுனீங்க, அடியளவெல்லாம் கண்டுக்காமல் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னு சொன்னால் அது வசனம். வெறும் வசனம் தான், டைலாக்ஸ் தான் அது. அதை தான் நம்ம உரைநடைன்னு தமிழில் சொல்கிறோம். யாப்பில் வந்து அடங்கும் வார்த்தைகளே கவிதை ஆகும். இப்போ புரியுதா நேற்று நான் ஏன் உங்களுக்கு யாப்பு நடத்தினேன்னு? புரியுதா? அந்த யாப்பு இலக்கணத்துக்குள்ள வந்து அடங்குனாதான் வார்த்தைகள் அது கவிதை வடிவம் பெறும். அவ்வளோதான் இது. சரியா? அடுத்த பத்திக்கு போகிறேன்.
பாட்டுக்கு போலாமா? பழுத்திருந்தால் சாறு வரும். எல்லாத்திலையும் அவர் ஒரு ஓமையோட சொல்றதுனால நமக்கு இன்னும் நல்லாவே புரியுமா? பழுத்திருந்தால் சாறு வரும், வயலில் தண்ணீர் பாய்ந்திருந்தால் ஏர்கள் வரும். ஒரு கேள்வி கேட்பாங்க, சுரதா வந்து இதில் வெற்றி பெற என்ற பாடலில் என்னென்ன ஓமைகளை கையாண்டிருக்கின்றார் அப்படின்னு சொன்னால் அவர் சொன்ன அந்த ஓமைகளை மட்டும் தனியாக எடுத்து எழுதுனீங்கன்னா 4 மார்க்கு, 4 மார்க்கு கேள்வியில் பெருவினால் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை ஓமை, இப்போ அவர் சொல்கிறது வந்து மூன்றாவது ஓமை, மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. பழுத்திருந்தால் தான் சாறு வரும். காயை போட்டு நீ புழி புழின்னு புழிஞ்சாச்சுன்னாலும் சாறு வராதுல்ல. சாறு ஜூஸ் வரணும் அப்படின்னு சொன்னால் அது பழுத்திருக்கணும். அதே மாதிரி வயலில் தண்ணின்னு ஒன்றை விட்டுட்டு நீ ஏற உழுதாதான் மண் மேலே வரும் பொத பொதன்னு. தண்ணியே இல்லாமல் கட்டாந்தரையில் போய் ஏர் உழுதா மண் மேலே வருமா? வராது. அதுபோல் ஓம உருபு, அதுபோல் ஓம உருபு சேருது. அதனால தான் இது ஓமைன்னு சொல்கிறோம். அதுபோல் இங்கே எழுத்து இருந்தால்தான் அசை வரும். நான் முதலே சொல்லிட்டேன், எழுத்துக்கள் சேர்வது அசை, அசைகள் சேர்வது சீர். நான் நேற்றுக்கு வகுப்பில் சொல்லிட்டேன். அதை பார்க்கலன்னா எல்லாரும் அந்த வகுப்பை பார்த்துட்டு அப்புறமா இந்த பாட்டை கவனிங்க, அப்போ தான் புரியும். புரியுதா? ஸோ எழுத்து இருந்தால்தான் அசை வரும். இரண்டு சீரின் இடைவெளியில் தளை வரும். தலைகள் சென்றே அழைத்திருந்தால் அடிகள் வரும். அடியின் கீழே அடி இருந்தால் தொடைகள் வரும். தொடைகள் நன்கு செழித்திருந்தால் பாக்கள் வரும். இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு கவி எழுத தொடங்க வேண்டும். நேற்று நான் சொன்னது அப்படியே சொல்றாரா சுரதா? புரியுதா? இது நான் அதனால தான் உங்களுக்கு நீங்கள் கூட நினச்சிருப்பீங்க, மிஸ் எதுக்கு வந்து இதெல்லாம் தனித்தனியாக நமக்கு நடத்துகிறாங்கன்னு நினச்சிருப்பீங்க. இப்போ புரியுதா? இந்த அடி இல்லைன்னா உங்களுக்கு புரியாது, இந்த பாட்டே புரியாது உங்களுக்கு. எழுத்து இருந்தால் தான் அசை வரும், அசை இருந்தால் தான் சீர் வரும், சீர் இருந்தால் தான் நடுவில் தலை வரும், தலை இருந்தால் தான் அடி வரும், அடி இருந்தால்தான் தொடை நயம் வரும். 6 உறுப்புகளையும் கொண்டு வந்துட்டாரா ஆசிரியர் புலவர்? அப்போ இதெல்லாம் ஒரு பாட்டில் இருந்தால்தான் உங்களுக்கு அது கவிதை அப்படின்னு அதை சொல்லலாம். நீங்கள் இல்லைன்னா அதை நீங்கள் கவிதைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறார். புரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்த பாட்டுக்கு போகிறேன். தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும்.
இது எந்த தேமா புளிமான்னு தெரியுதா? இது ஓமை தான். சரியா? என்ன தேமா புளிமான்னு எதை சொல்கிறாரு? புளிய மரமோ தென்னை மரம் மாமரம் எது வேணாலும் வச்சுக்கலாம், இதெல்லாம் மரத்தில் காய்க்கும். ஆனால் சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும். பாட்டுக்குள்ள சீர்கள்லையும் இதெல்லாம் காய்க்குங்கிறாரு. எதை? வாய்ப்பாட்டை சொல்கிறாருமா, அசையினுடைய வாய்ப்பாட்டை சொல்கிறாரு. தேமா புளிமா கருவிளம் கூவிளம் சொன்னோம்ல, காய் கனின்லாம் சொன்னனே, தேமாங்காய் தேமாங்கனி, புளிமாங்காய் புளிமாங்கனி இதெல்லாம் சொன்னோம்ல. ஸோ காயும் கனியும் செய்யுள்ளையும் காய்க்கும்னு வேடிக்கையாக சொல்கிறார். ஏமாந்தால் தலை தட்டும். நம்ம அது கருத்தோட எழுதலை அப்படின்னு சொன்னால் தலை தட்டும். ரெண்டு சொற்களுக்கு இடையே தலை வரும்னு சொன்னால அடுத்தடுத்த சொல் வரைக்கும் என்ன வரணுங்கிறதுக்கு கிராமர் இருக்கு. அந்த தலை தட்டும். வெள்ளை பாட்டின் இறுதிச்சீர் காசு தரும். வெள்ளை பாட்டுன்னு அவங்க சொல்றது வெண்பாவை. வெள்ளைப்பாட்டுன்னு அவர் சொல்றது எதை? வெண்பா. வெண்பாவின் இறுதிச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு அப்படிங்கிற வாய்ப்பாட்டில் முடியணும். படிச்சிருக்கீங்கல்ல நீங்கள்? வெண்பாவினுடைய ilakkanam தனியாக படிச்சிருக்கீங்கல்ல 10th, ஞாபகப்படுத்தி பாருங்க. வெண்பா எப்படி அமையணும்? கண்டிப்பாக 4 அடி பெற்றிருக்கணும். ஒவ்வொரு அடியிலும் நேரிசை வெண்பான்னு சொல்கிறோம் இதை. அதாவது எக்ஸாக்டாக வெண்பாவிற்குரிய இலக்கணத்தை பெற்று வந்தால் அதை நேரிசை வெண்பான்னு சொல்கிறோம். இல்லைன்னா அதை தாழிசை விருத்தம் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். புரியுதா? அதை என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் நேரிசை வெண்பான்னா இலக்கணப்படி தான் எழுதியாகணும். அதில் எந்த விதமான மாறுபாடும் இருக்கக்கூடாது. அப்போ அடிதோறும் 4 சீர்களை பெற்று வரணும், 4 அடியால் வரணும், ரெண்டாவது அடியில் ஒரு தனிச்சீர் பெற்று வரும் இல்லையா? கடைசி அடி 3 சீர்கள் பெற்று வரும். அதுலேயும் இறுதி சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்ற வாய்ப்பாட்டில் முடியணுங்கிறார். அதாவது இதே சந்தம் கொண்ட வேற சொற்களில் தான் முடியணும்னு சொல்றார் இல்லையா? அதைத்தான் இங்கே சொல்றார் அவர். வெள்ளைப்பாட்டின் இறுதி சீர் காசு தரும்னு சொல்றாரு. புரியுதா? செடியில் பூத்த பூ மீது வண்டு வந்து தங்கும். நல்ல புலவர்களின் பாடல்களில் கீர்த்தி தங்கும். நல்ல தேன் உள்ள பூக்களுக்கு தான் தேடி தான் வண்டு வரும். அதே மாதிரி இந்த மாதிரி யாப்பை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட அந்த செய்யுள்கள் தான் கீர்த்தி பெறும். கீர்த்தினா புகழ், பெருமை. கீர்த்தினா புகழ், பெருமை பெறும். புரியுதா? சாமானிய மக்களுக்கும் விளங்கும் வண்ணம் தமிழ்கவிதை தர வேண்டும் இந்த நாளில். அதையும் சொல்லிட்டார். ஏன்னா சுரதா ஒன்றும் ரொம்ப பழங்கால சங்ககால புலவர்லாம் கிடையாதுமா, 20ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த புலவர் தான்.
புரியுதா? அதனால அவர் வந்து காலத்தையும் வந்து பார்த்துட்டு சொல்கிறாரு. ஏன்னா ரொம்பவும் வந்து நம்ம மரபு கவிதைன்னு போயாச்சுன்னு சொன்னால் இன்றைக்கி படிக்க ஆள் கிடையாது. ஏன்னா அது பாமரர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பாமரர்கள்னு சொல்கிறது நாம் படிக்காதவர்கள் கூட என்ன செய்யணும், ஒரு பாடலை புரிஞ்சுக்கணும். அதனால தான் உங்களுக்கு சினிமா பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்குது, எளிதாக இருக்கிறதுனால. ஆனால் அதுலேயும் சந்தங்கள் இருக்குது, சுவை இருக்குது, எதுகை இருக்குது, மோனை இருக்குது, எல்லாமே அதுலேயும் இருக்குது. அடுக்கு தொடர், ரெட்டை கிளவி எல்லாமே அதுலேயும் இருக்குது. ஆனால் அது என்னன்னு தெரிஞ்சுக்காமலேயே நீங்கள் பாடுறீங்க. ஏன்னா அதில் டியூனோட சொல்கிறதுனால அந்த ரிதத்துக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பாட்டை விரும்பி கற்றுக்கிறீங்க. புரிஞ்சுதா? இனிமேல் அதெல்லாம் கொஞ்சம் அந்த பாட்டில் என்னங்கிறத யோசிங்க, இருக்கா என்னெல்லாம் இருக்குது அப்படின்லாம் கொஞ்சம் பாட்டை மட்டும் ரசிக்காமல், மியூசிக்கை மட்டும் ரசிக்காமல் அந்த லிரிக்கு கவிதையையும் கொஞ்சம் ரசித்து கேட்டிங்கன்னு சொன்னால் அதில் என்னெல்லாம் இருக்குது யாப்பிலக்கணப்படி அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா புரியும். சரியா? ஸோ எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிதான வார்த்தைகளை போட்டு, ஆனால் ஓரளவுக்கு இலக்கணத்திற்கு உட்பட்டு கவிதைகள் எழுதப்பட வேண்டும் இந்த நாளில் அப்படின்னு ஒரு அறிவுரையும் சொல்கிறார். கடைசி பாட்டுக்கு போயிடலாமா? எருவினிலே பயிர் விளையும், சிறந்த கேள்வி எழுப்புவதால் ஆராய்ச்சி விளையும். எருனா உரம், எருமச்சாணி, புரியுதா? சாணினா அதுதானே உரம், இயற்கை உரம். பயிர்களுக்கு நீ இயற்கை உரம் எருது போட்டு எரு போட்டு, எருன்னா அந்த சாணம் சொன்னேன் இல்லையா, சாணத்தை போட்டிங்கன்னா அது வந்து நல்ல விளைச்சலை தரும். உரம் தானே, நல்ல விளைச்சலை தரும். அதே மாதிரி தான் சிறந்த கேள்வி. கேள்வி வந்து நிறைய கேட்க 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 கொஸ்டின்ஸ், ஏன் ஏன் ஏன், எதுக்கு எதுக்கு, எப்படி அப்படின்னு நீ மறுபடியும் மறுபடியும் உனக்குள்ளேயே நீ கேள்விகள் கேட்க கேட்க ஆராய்ச்சி விளையும். நம்ம ஒரு ஒரு விஷயத்தை நல்லா ஆராய முடியும். அந்தி இரவினிலே குளிர் விளையும். சாயங்காலம் ராத்திரியானா குளிர் வரும். நுணுக்கத்தோடே எழுத்தெண்ணி முன்னோர் போல் கற்று வந்தால், நுணுக்கத்தோடே எழுத்தெண்ணி முன்னோர் போல் கற்று வந்தால் அறம் பொருள்கள் உள்ளத்தில் விளையும். நல்ல கல்வி கற்ற நம் முன்னோர்கள், அறிவுடைய நம்மளுடைய முன்னோர்கள் பலர் அறம் பொருள் இன்பம்னா என்ன, நம்ம வாழ்க்கைக்கு அந்த மூணும் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதெல்லாம் நமக்கு நன்மையை நம் வாழ்க்கைக்கு கொண்டு வந்து விளைவிக்கும். தெரிஞ்சுக்கிட்டா ஏதோ சொல்ல வர்றார், புரியுதுல? பீடிகை போடுறாரு. மிஞ்சும் அறிவினிலே புகழ் விளையும். நிறைய அளவு, நிறைய அறிவு நிறைய இருக்குது, மிதமிஞ்சி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதனால உங்களுக்கு புகழ் விளையும், புகழ் கிடைக்கும். இவற்றை எல்லாம் பெரும்பாலும் அறியாமல் எழுதுவோர்க்கு புகழெங்கே சிறப்பெங்கே விளையக்கூடும். இதையெல்லாம் புரிஞ்சுக்காம புரியுதா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்காம நானும் எழுதுறேன் அப்படின்னு எழுதினால் அது கவிதை மட்டும் இல்லைம்மா, எந்த கட்டுரையாகட்டும், நூல்களாகட்டும், புதினங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. இல்லைன்னா உங்களுக்கு வந்து பொன்னியின் செல்வன் நாவல் கல்கி எழுதுனது வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு வந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அவருடைய எழுத்தின் மகிமை தானே அது. புரியுதா? அந்த இலக்கியத்தினுடைய பெருமை தானே அது. அப்படி உங்களுக்கு இலக்கியங்கள் பெருமை பெற வேண்டும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இதையெல்லாம் அடிப்படை இலக்கணங்களை கற்றுக்கொண்டு செய்யுங்கள் மாணவர்களே. அடிப்படையே புரியாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. எதுவுமே அந்தந்த விதிகளுக்கு உட்பட்டு தான் நீங்கள் செய்யணும். சயின்ஸ் அப்படி தானே பண்ணுறீங்க, அறிவியல் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ண முடியுமா? அது ஒரு விதிக்கு உட்பட்டு வர்றதுனால தானே அது அறிவியல்னு சொல்கிறீங்க. ஸோ இப்போ நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், தமிழ் மொழியும் அறிவியல் சார்ந்தது தான் சொல்லியிருக்கேன். இப்போ புரியுதா நான் ஏன் சொன்னேன்னு? அங்கேயும் விதிகள் இருக்கு, விதிகள் பின்பற்றப்பட வேண்டும். இது எதையுமே தெரிஞ்சுக்காம நீங்க பாட்டுக்கு தமிழ் ரொம்ப கடினம், தமிழில் ஒன்றுமே இல்லை, தமிழை பேசினா நமக்கு பொழப்பு கிடைக்காது, இப்படி வீணாக பேசி சுற்றி திரிந்தீர்கள் என்றால் மூடர்கள் என்று நம்மை இகழ்வார்கள். எனவே என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெருமையை உணர்ந்து கொண்டு பிறகு விமர்சிங்க. எதையுமே தெரியாம விமர்சனம் பண்ணாதீங்க என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரியாம்மா? சரியா? இத்தோடு இந்த பாடல் முடிவு பெற்று விட்டது. இந்த காணொளியை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த காணொளியில் அடுத்த இந்த பகுதியில் மட்டும், அதாவது இயல் 4 மட்டும் 3 பாட்டு கொடுத்துருக்காங்க செய்யுள். இது ஒன்று முடிஞ்சிருச்சா? இனி அடுத்தது சி. மணி அவர்கள் எழுதிய இடையீடு அப்படின்னு ஒரு மொழிபெயர்ப்பு பாட்டு, அது ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எல்லாமே. அடுத்தது ஔவையார் எழுதிய புறநானூற்று பாடல் சங்க இலக்கியத்திலிருந்தும் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சுவையான பாடல்கள், நிறைய விஷயங்கள் நாம் அதிலிருந்து நாம் கற்றுக்கக்கூடிய மாதிரியான பாடல்கள். எதுக்கு? நம்மளுடைய வாழ்க்கைக்கு, பொது வாழ்க்கைக்கு. இது வெறும் பரீட்சைக்காக இல்லை, பரீட்சைக்காக இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் நடத்தலை. உங்கள் வாழ்க்கையோடு அதை இணைத்து கொள்ளுங்கள். நிறைய இதிலிருந்து நம்ம கற்றுக்க முடியும் வாழ்க்கை பாடம். புரியுதாமா? சரி, இத்தோடு இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.